தமிழக அரசின் தலைமை செயலகத்தின் முன் பறந்த தமிழக வெற்றி கழக கொடி. தமிழகத்தில் நடைபெற்று வரும் குடும்ப அரசியலை முடிவுக்கு கொண்டு வர மக்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். திமுக ஆட்சியை எதிர்த்து அரசியலில் களமிறங்க ஒரு தலைவர் வந்துவிட மாட்டாரா, அரசியலில் ஒரு மாற்றம் வந்துவிடாதா என மக்கள் எதிர்பார்த்திருந்த நேரத்தில்தான் தலைவர் விஜய் அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவருக்கு இருக்கும் புகழுக்கு அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு மேல் சினிமா துறையில் அவரால் உச்ச நட்சத்திரமாக ஜொலிக்க முடியும். இருப்பினும் தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் அரசியலில் களமிறங்கியுள்ளார். மக்களும் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்கள் முதல் முதியோர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றி கழக கொடிதான் தமிழகத்தில் கொடிகட்டி பறக்கிறது. தற்போது அனைத்து கொண்டாட்டங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடி தவறாமல் இடம்பெறுகிறது. மக்கள் அதிகமாக கூடும் இடங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடி பறப்பதை பார்க்க முடிகிறது. தற்போது சென்னை தலைமை செயலகத்தின் முன்பும் பறக்கிறது தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. சிறுவர்கள் இருவர் தமிழக அரசின் தலைமை செயலகத்தின் முன்பு நின்று கொண்டு தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்தபடி புகைப்படம் எடுத்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவர்களின் இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.